கோவை மாவட்டத்தில் புதிய ஆட்சியர் பொறுப்பேற்றார். கோவை மாவட்ட புதிய ஆட்சியராக கீ.சு.சமீரன் இன்று ஆட்சியர் அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னாள் மாவட்ட ஆட்சியர் நாகராஜன் அதற்கான பொறுப்பு ஆவணங்களை சமீரிடம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோவை மாவட்டத்தில் புதிய ஆட்சியராக பொறுப்பேற்றதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என கூறினார். கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றை குறைக்கும் நடவடிக்கைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு தொற்று விகிதத்தை தரை மட்டத்திற்கு கொண்டு வரும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். கடந்த மாதம் நான்காயிரம் என்ற எண்ணிக்கையில் இருந்த தொற்று முதலமைச்சரின் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளால் ஆயிரத்தி ஐநூறு என்ற எண்ணிக்கையில் வந்துள்ளது. இதற்கு கோவை பொதுமக்களும் ஒத்துழைப்பு நல்க ரிப்பீட் இதற்கு கோவை பொதுமக்களும் ஒத்துழைப்பு நல்கியுள்ளனர். மேலும் பொதுலக் சாரி ரிப்பீட் இதற்கு கோவை பொதுமக்களும் ஒத்துழைப்பு நல்கியுள்ளனர். மேலும் பொதுமக்களிடம் இருந்து ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார். தற்போது ஊரடங்கு பகுதிகளில் தடுப்பூசி செலுத்தும் பணி குறைந்துள்ள நிலையில் கூடிய விரைவில் அனைவருக்கும் தடுப்பூசிகளை கொண்டு சேர்க்கும் பணி மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
கோவை மாவட்டத்தில் புதிய மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளுக்கு தான் மிக முக்கியத்துவம் கொடுத்து இன்னும் வரும் நாள்களில் தொற்றோட விகிதம் வந்து தரைமட்டத்தில் கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கைகள் தான் உடனடியாக எடுக்கப்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த பீக் டைமில் அந்த தொற்றோட பரக்கோடியில் இருக்கும்போது கடந்த மாதம் நாலாயிரத்தி எழுநூறு கேஸ் வரை இருந்ததிலிருந்து தமிழக அரசு எடுத்த நடவடிக்கையினால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் எடுத்த சீரான நடவடிக்கையினால் இன்றைய தினம் ஆயிரத்தி ஐநூறு என்ற அளவுக்கு அந்த தொற்றோட விகிதம் முப்பது சதவீதத்திலிருந்து இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து விழுக்காட்டுக்கு குறைந்துள்ளது. இதில் பொதுமக்களோட ஒத்துழைப்பும் கோவை பொதுமக்களோட ஒத்துழைப்பும் நல்லா இருந்தது. தொடர்ந்தும் இந்த ஒத்துழைப்பு எதிர்பார்க்கிறேன். இந்த தொற்றை வந்து முழுமையாக நம்ம கோவையிலிருந்து ஒழிக்கிறதுக்காக அனைவருடைய ஒத்துழைப்புக்கு வேண்டுகிறேன். மற்றபடி ஏதாவது இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
அது என்ன பண்ண போகிறீங்க? இப்போ ரூரலில் உள்ள மக்களுக்கு எப்படி கட்டுப்படுத்த?
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் டோஸ் வந்து உள்ளது. அது வந்து ரூரல் ஏரியாலையும் பிளாக் வாரியாக பிரித்து கொடுக்கறதுக்கான
இது இன்னைக்கு வந்து கார்பரேஷன் மட்டும்தான் அந்த முப்பத்தோராயிரம் இது வந்து நம்ம போடுறோம்.
ஆ
நம்ம ரூ ஊரக பகுதியில் வேக்சின் நிறுத்திட்டோம். அது லாஸ்ட் இயர்.
இப்போ வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்களுக்குள்ள வேக்சினும் பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வரைக்கும் உள்ள வேக்சினும் ரெண்டு கேட்டகரியாக உள்ளது. அதில் வந்து ப்ரையாரிட்டி கேட்டகரிக்கு கொடுக்கறதுக்கு நடத்த வருகிறது.
அஹ், கூடிய சீக்கிரம் அனைத்து மக்களுக்கும் அந்த வேக்சினேஷன் கொண்டு போய் செல்வதற்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஊரக பகுதிகளில் கூடி அது கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.